ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.1. அப்போது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிரூபணம் செஞ்சோம்ல, அதே ஃபார்முலா வச்சு நம்ம இந்த எடுத்துக்காட்டு சம்முக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் கூட்டல் ஏ பெருக்கல் எக்ஸ் கூட்டல் B is equal to x square கூட்டல் எக்ஸ் பெருக்கல் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி என்னும் முற்றொருமையை பயன்படுத்தி பின்வருவனவற்றை சுருக்குகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஏ பெருக்கல் எக்ஸ் கூட்டல் பி. அப்போ இது குத்துக்கிறாங்கன்னா இடது பக்கத்தில் அது இதுதான் குத்துக்கிறாங்க. எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் பி இடது பக்கத்துக்கு குத்துக்கிறாங்க. அப்போ இது நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளம்னா இங்கே மேலே எழுதிடுங்க, அகலம்னா இந்த சைடு எழுதிடுங்க. அப்போ பாருங்கள், இது எக்ஸு 5, இது x 3, A B C D, அதுக்கப்புறம் இது இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச், இது ஐ. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி பேர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நீளம் இன்ட்டு அகலம் தானே பெரிய செவ்வகத்துக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த இடத்துல எக்ஸ் கூட்டல் 5ன்னு வரும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ் கூட்டல் 3ன்னு வரும் அகலம். அப்போ அதுக்கப்புறம் இதுக்கு நடுவில் செவ்வகத்தின் பரப்பு பக்கம் இன்ட்டு பக்கம், செவ்வகத்தின் பரப்பு நீளம் இன்ட்டு அகலம். அப்போ பாருங்கள், இது எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் is equal to X ஸ்கொயருன்னு வரும். இது 5 பெருக்கல் எக்ஸ் is equal to 5 எக்ஸ்ன்னு வரும். இது எக்ஸ் பெருக்கல் 3னா 3 எக்ஸ்ன்னு வரும். இது 5 பெருக்கல் 3னா இது 15ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம இதில் கட்டத்தில் வர்றது எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம அதே மாதிரி ஃபஸ்ட்டு பெரிய சதுரம் is equal to ஒரு சிறிய சதுரம், அதுக்கப்புறம் 3 செவ்வகத்தின் பரப்பு நம்ம ஃபார்மில் எழுதி அப்படியே ஆன்சர் கண்டுபிடிக்கிறது தான். அப்போ பாருங்கள், இந்த செவ்வகத்தின் நீளம் என்ன எடுத்திருக்கோம்? எக்ஸ் கூட்டல் 5. அப்போது எக்ஸ் கூட்டல் 5 மற்றும் அகலம் எக்ஸ் கூட்டல் 3 ஆகும். அப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக சேர்த்து பெரிய செவ்வகம் தானே. அப்போது பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு is equal to ஒரு சதுரம் இருக்குது, 3 செவ்வகம் இருக்குது. அப்போது சதுரத்தின் பரப்பு பரப்பளவு கூட்டல் 3 செவ்வகங்களின் பரப்பளவு. அப்போ பாருங்க, பெரிய செவ்வகத்தின் பரப்பளவுனா நீளம் இன்ட்டு அகலம். நீளம் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கூட்டல் 5, அகலம் எக்ஸ் கூட்டல் 3. இது முடிஞ்சிருச்சுங்களா இடது பக்கம். அதுக்கப்புறம் வலது பக்கம் பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு என்ன கொடுத்துக்கிறாங்க? X square. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 3 செவ்வகம் சொல்லியிருக்காங்களா, அப்போ ஒரு செவ்வகம் இது என்ன கொடுத்துக்கிறாங்க? 5x கூட்டல் இன்னொன்று 3x கூட்டல் இன்னொன்று 15ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் இது ரெண்டுத்துல எக்ஸ் பொதுவாக இருக்குதுங்களா, அதனால வெளியே எடுத்துட்டுங்க. வெளியே எடுத்துட்டிங்கன்னா இது நம்பர்ஸ் மட்டும் மீறும். அப்போ 5 கூட்டல் 3ன்னு இருக்கும், கூட்டல் 15. அப்போ பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 5 3 கூட்டிங்கன்னா 8. அப்போ என்ன வந்துடும்? 8x கூட்டல் 15. அப்போது இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். புரிஞ்சுதுங்களா? அப்போது தேர்ஃபோர் எக்ஸ் கூட்டல் 5 எக்ஸ் கூட்டல் 3 is equal to x square கூட்டல் 8x கூட்டல் 15. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? ஒய் கூட்டல் 6 ஒய் கூட்டல் 8ன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது நீளம் இன்ட்டு அகலம், இடது பக்கத்தோட அது அப்படியே அவங்க கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்போது இது எப்படி குறிக்கலாம்? இங்கே இது நீளம் இன்ட்டு அகலம்னு எடுத்துக்கலாம். அப்போது இது ஒய், இங்கே 6 வரும், இது ஒய், இங்கே 8 வரும். அப்போது இதுக்கு நம்ம பேர் கொடுக்கலாம். ஏ பி சி டி, இது இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச், இது ஐ. இப்போ பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலானா பக்கம் இன்ட்டு பக்கம். பெருகுனீங்கன்னா y பெருக்கல் y is equal to y ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் இது மூணுமே பார்த்தீங்கன்னா செவ்வகம். செவ்வகத்து ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம். அப்போ மேலே இருக்கிறது நீளம், இந்த சைடு இருக்கிறது அகலம். அப்போ நீளம்னா 6 பெருக்கல் y is equal to 6y. இது பார்த்தீங்கன்னா y பெருக்கல் 8னா 8y. அப்போது 6 பெருக்கல் 8னா 48. அப்போ இது நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது இது பார்த்தீங்கன்னா y கூட்டல் 6 இதோட நீளம் பெரிய செவ்வகத்தின். அப்போது இது பார்த்தீங்கன்னா y கூட்டல் 8 வந்து அகலம். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம இந்த ஃபார்முலா அப்படியே எழுதலாம். செவ்வகத்தின் நீளம் என்ன எடுத்திருக்கோம்? y கூட்டல் 6 மற்றும் அகலம் பார்த்தீங்கன்னா y கூட்டல் 8. பாருங்க, பெரிய செவ்வகத்தின் பரப்பளவு is equal to சதுரத்தின் பரப்பளவு கூட்டல், இதில் 3 செவ்வகம் இருக்குங்க, ஒரு சதுரம் 3 செவ்வகம். அப்போது 3 செவ்வகங்களின் பரப்பளவு, செவ்வகங்களின் பரப்பளவு. அப்போது பெரிய செவ்வகத்தின் பரப்பளவுனா நீளம் இன்ட்டு அகலம். அப்போ நீளம் வந்து இது, அகலம் வந்து இது. அப்போது y கூட்டல் 6 y கூட்டல் 8. அதுக்கப்புறம் பாருங்கள், is equal to சதுரத்தின் பரப்பு எனது y square கூட்டல் இந்த செவ்வகத்துக்கு பரப்பளவு 6y கூட்டல் இதுக்கு 8y கூட்டல் இது வந்து 48. அப்போ பாருங்கள், y square, இது பாருங்கள் ரெண்டுத்துலையும் y பொதுவாக இருக்கிறதுனால y வெளியேற்றுருங்க. 6 கூட்டல் 8 கூட்டல் 48. அப்போ y square இது 6 8 கூட்டிங்கன்னா 14. அப்போ 14y கூட்டல் 48. y கூட்டல் 6 y கூட்டல் 8 is equal to y square கூட்டல் 14y கூட்டல் 48. ரெண்டாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? 43 பெருக்கல் 36. இது இடது பக்கத்தோட தான் குத்துக்கிறாங்க. ஆனால் இடது பக்கம் வந்து எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் பின்னு வரும். அப்போ கூட்டல் ஏன்னா நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது 43 நம்ம எப்படி பிரிக்கலாம்? 40 கூட்டல் 3ன்னு பிரிக்கலாம். அப்போ பாருங்கள், 43 பெருக்கல் 36 is equal to 43 எப்படி பிரிக்கலாம்? 40 கூட்டல் 3ன்னு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், 36ன்னு கொடுத்துக்கிறாங்க. எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் பினா எக்ஸில் என்ன வருதோ அதே தான் இங்கேயும் எக்ஸில் வரும். அப்போ 40ன்னு போட்டுக்கோங்க. அப்போது இங்கே 36 தான் இருக்குது. 36 நான் அப்போ வரணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் 4 கழிச்சிடுங்க. 40ல் 4 கழிச்சிங்கன்னா 36 உங்களுக்கு வந்துடும். அப்போ இது 43 ஆயிடுச்சு, இது 36ன்னு ஆயிடுச்சு. அப்போ நம்ம எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் பி வடிவில் எழுதிட்டோம். அப்போ இது பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஏ எக்ஸ் கூட்டல் B is equal to x square கூட்டல் எக்ஸ் ஏ கூட்டல் பி கூட்டல் ஏபி. இதுதானே முற்றொருமை, இதுதான் ஃபார்முலா. அப்போது இதில் பாருங்கள், ஏ என்னது பி என்னன்னு எடுத்து எழுதுங்க. X is equal to 40, A is equal to 3 மற்றும் பி is equal to என்ன இருக்குது, கழித்தல் 4ஆக இருக்குது. அப்போ கழித்தல் 4. அப்போது இதெல்லாம் நம்ம இந்த ஃபார்முலாவில் பிரதியிட்டோம்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கட்டம் போடனா கூட நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி போடலைன்னா கூட நீங்கள் இப்படி இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்ல, எக்ஸ் வந்து 40, ரெண்டுத்தில் எக்ஸ் பொதுவாக இருக்குது, ஏ இது, இது பின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணோம். அப்போ பாருங்கள், எக்ஸ் கூட்டல் ஏனா எக்ஸ் கூட்டல் எக்ஸ்னா 40, ஏ வந்து 3. அதுக்கப்புறம் இது வந்து 40 கழித்தல் 4 is equal to, அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் என்னது 40, அப்போ 40 ஸ்கொயர் கூட்டல் எக்ஸ் என்னது 40, ஏ என்னது, ஏ வந்து 3, பி வந்து கழித்தல் 4. இது கூட்டல்னா கழித்தலாக மாறிடும். அப்போ கழித்தல் 4 கூட்டல் மறுபடியும் ஏ என்னது 3 பெருக்கல் இது பி என்னது கழித்தல் 4. அப்போ பாருங்கள், 40 ஸ்கொயர்னால் நீங்கள் 40 ரெண்டு முறை பெருக்கணும். அப்போ பாருங்கள், 40 பெருக்கல் 40, ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே போட்டுக்கோங்க. 4 4 எவ்வளோ 16. அப்போது 1600ன்னு வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1600 கூட்டல் இந்த 40 அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், 3ல் கழித்தல் 4, இங்கே கழித்தல் இருக்குதுங்களா? அப்போது 4ல் 3 போச்சுன்னா எவ்வளோ 1. பெரிய நம்பர் என்னது 4ங்களா? அப்போது இங்கே கழித்தல் 1ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது 3 நாள் பெருக்குனீங்கன்னா எவ்வளோ 12. அப்போ இங்கே கழித்தல் குறி இருக்கிறதுனால இது கழித்தல் ஆகிடும். அப்போ கழித்தல் 12ன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் 1600, இது 40 1 40, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால இதுவும் கழித்தல் ஆகிடும். அப்போ கழித்தல் 40 கழித்தல் 12ன்னு ஆகிடும். அப்போ கூட்டலில் இருக்கிறது 1600, இது ரெண்டுமே கழித்தலில் இருக்குதுங்களா? இது ரெண்டு கூட்டிடுங்க. 40 12 கூட்டினீங்கன்னா 52. அப்போது 1600ல் 52 நீங்கள் கழிச்சிடுங்க. அப்போ பாருங்க, இங்கே பூஜ்ஜியம் இருக்கிறதுனால போகாதுங்களா? இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இது 10, இதுலேருந்து இது கடன் கொடுத்தீங்கன்னா இது 10 ஆகிடும், இது 9, இது 5 ஆகிடும். அப்போ 10ல் 2 போச்சுன்னா 8, 9ல் 5 போச்சுன்னா 4, இது 5 1 அப்படியே வரும். அப்போது 1548. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் 43 பெருக்கல் 36 is equal to 1548. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.